வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அழகாபுரியை சேர்ந்தவர் தான் காளிமுத்து. இவருடைய மனைவி தான் கலையரசி. இவங்களுக்கு நாற்பத்தேழு வயசாகுது. கலையரசி வந்து கிராமந்தோறும் இருக்கக்கூடிய சந்தை சந்தையாக சென்று வெங்காய வியாபாரம் செய்து பிழப்பு நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு கிராமங்களையும் ஒவ்வொரு நாள் வந்து வியா வார சந்தை வந்து நடத்துவாங்க. அப்படி எந்த கிழமை எந்த கிராமத்தில் வார சந்தை நடத்துகிறாங்களோ அந்த கிராமங்களுக்கெல்லாம் சென்று வெங்காய வியாபாரம் செய்து பிழப்பு நடத்திட்டு வந்திருக்காங்க கலையரசி. இவங்க மொத்தமாக வந்து ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு போயிட்டு வெங்காயத்தை கொள்முதல் செஞ்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி வார சந்தை நடக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் சென்று அந்த வெங்காயத்தை விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க நேற்று அதிகாலை சுமார் ஐந்து முப்பது மணி அளவில் ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு போயிட்டு வெங்காயத்தை மொத்தமாக வந்து கொள்முதல் செய்வதற்காக அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு கலையரசி பழனியில இருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய அரசு பேருந்தில் போயிருக்காங்க. அந்த பேருந்தை பழனியை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் தான் ஓட்டியிருக்காரு. ஓட்டுநராக அவர் பணி செஞ்சுட்டு வராரு. அந்த பேருந்தில் சத்தியமூர்த்தி என்ற நடத்துனர் வந்து வேலையில் இருக்கிறார், பணியில் வந்து இருக்கிறாரு. அந்த பேருந்து வந்து ஒட்டஞ்சத்திரம் சென்ற போது கலையரசி என்ன பண்ணாங்கன்னா, தான் கொண்டு போன அந்த அறுபதாயிரம் ரூபாய் பணப்பைய அப்படியே பேருந்திலேயே மறந்து விட்டுட்டு ஒட்டஞ்சத்திரத்தில் இறங்கிட்டாங்க, பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ப வெங்காயம் வாங்குறதுக்காக சந்தைக்கும் போயிட்டாங்க. வெங்காயத்தையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கும்போது தான் அவங்க பணத்தை பஸ்ஸுலேயே மறந்து வச்சிட்டோமே அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஐயையோ, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அறுபதாயிரம் ரூபாய் பணம் போச்சே, இந்த பணத்தை சம்பாதிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, எத்தனை கிராம கிராமமாக போய் சம்பாதிச்சேன், எப்படி கூவி கூவி சம்பாதிச்சேன், இப்படி அநியாயமாக இந்த பணத்தை நான் வந்து தவற விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி கதறி எழுதியிருக்காங்க. அப்போ இருக்கிற ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காங்க, இல்லாமல் உடனடியாக வந்து பஸ் டிப்போக்கு வந்து தகவல் சொன்னீங்கன்னா அவங்க வந்து எப்படியாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அழுதுகிட்டே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கலையரசி நான் இந்த மாதிரி பணத்தை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பழனியில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினருக்கு இந்த மாதிரி தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் வந்து அழுதுகிட்டு இருந்த கலையரசியை ஆறுதல் படுத்திட்டு, சரி முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி செய்வான், நீ வந்து உழைச்சி சம்பாதிச்ச காசு உன்னை விட்டு எங்கும் போகாது, கண்டிப்பாக உனக்கு உனக்கு திரும்பி தேடி திரும்பி வரும், கைக்கே வரும், கவலைப்படாத, அழாத அப்படின்னு சொல்லி கலையரசியை ஆறுதல் படுத்திட்டு உடனடியாக பழனியிலிருந்து அந்த உறவினர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அரசு பேருந்து டிப்போவுக்கு இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. உடனே வந்து அரசு பேருந்து டிப்போவில் இருந்த அதிகாரி இந்த தகவலை உடனடியாக மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கு அவங்கள தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி கலையரசின்னு ஒரு பெண் வந்து உங்கள் பஸ்ஸில் வந்து பழனியிலிருந்து ஒட்டன்சத்திரம் வந்திருக்காங்க, ஒட்டன்சத்திரம் பேருந்தில் அவங்க இறங்கிட்டாங்க, இறங்கும் போது அவங்களுடைய பணப்பையை வந்து பஸ்லேயே வந்து மறந்துட்டாங்க, அதில் அறுபதாயிரம் ரூபா கிட்ட பணம் இருக்குது, அந்த பை இருக்குதா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து வந்து வாடிப்பட்டி அருகே சென்றுட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு தகவல் வந்த உடனே வாடிப்பட்டி அருகே வந்து அந்த பேருந்தை உடனடியாக ஓட்டுநர் வந்து ஓரமாக நிறுத்திட்டு ஓட்டுநரும் நடத்துனரும் சேர்ந்தே வந்து அந்த அந்த பஸ்ஸில் வந்து அந்த பெண் வந்து தவற விட்டு போன மறந்து வச்சுட்டு போன அந்த பை இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ தான் வந்து கலையரசி அமர்ந்திருந்த அந்த இருக்கைக்கு அருகிலேயே வந்து பணப்பை இருப்பதை பார்த்து உடனடியாக அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. அந்த ப அந்த ப அந்த பையில் வந்து பணமும் அப்படியே இருந்துச்சு. இதனால் சந்தோஷப்பட்ட ஓட்டுநரும் நடத்துனரும் உடனடியாக பணம் கிடச்சிருச்சு, நாங்கள் தான் எடுத்துருக்கோம், இதை நாங்கள் உடனே அரசு பேருந்து டிப்போவில் மேலாளர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிடறோம் அப்படின்னு தகவலையும் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில தான் அந்த பணத்தை தவறவிட்ட கலையரசி தன்னுடைய உறவுக்காரரோட நேரடியாக பேருந்து டிப்போவுக்கே வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அவர்கிட்ட வந்து எவ்வளோ பணம் தொலைஞ்சு போச்சு, என்ன ஏது, அவங்கக்கிட்ட இந்த ஆவணங்கள் எல்லாமே குறித்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ப- அவங்களுடைய பணம் தானா அப்படிங்கிறத அறிந்து ஆதாரத்துடன் விசாரித்து உறுதி செய்த பின்னர் அந்த பேருந்தில் கிடந்த அந்த பையில் இருந்த அறுபதாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய் பணத்தை கலையரசி கிட்ட வந்து அவங்க ஒப்படைச்சிருக்காங்க. அரசு பேருந்தில் தவறவிட்ட அந்த பணத்தை மீட்டு தவறவிட்ட பெண்ணிடமே பத்திரமாக ஒப்படைத்த ஓட்டுநரான ஈஸ்வரன் மற்றும் நடத்துனரான சத்தியமூர்த்தி ஆகிய இருவருக்குமே சக ஊழியர்களும் அதிகாரிகளும் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்தாங்க. பணத்தை இழந்து மீண்டும் பெற்றுக்கொண்ட ஏழை பெண் வியா- வியாபாரியான கலையரசி தன்னுடைய பணத்தை பத்திரமாக மீட்டு தந்த இருவருக்கும் கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த